அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு 4.5 மாத காலம் 140 நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். இந்த ஆண்டு கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கெல்லாம் பின்னோக்கி வரமாட்டார். கும்பராசியிலேயே ராகுபவனுடைய சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி செல்வார். தற்போது சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் கும்பராசியில் இருக்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை பின்னோக்கி வரப்போகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை வக்கர சனி பெயர்ச்சியின் மூலம் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சனி. 2 ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம் சனி. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 2023 வருடம் டிசம்பர் மாதம் முதல் வாக்கிய பஞ்சாங்கப்படி 6வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வரும். செய்கின்ற வேலை தொழில் மூலம் பண தன லாபம் உண்டு. பூமியால் யோகம், நிலம் மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் பெறலாம். பகை, நோய், கடன், விரோதம் இதெல்லாம் நீங்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இப்படிலாம் 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அதிர்ஷ்டங்களை, பேரின்பங்களை சனி பகவான் கொடுப்பார். செவ்வாய் பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். முதல் 2 பாதம் கன்னிராசியிலும் மற்ற 2 பாதங்கள் துளாராசியிலும் உடைபட்ட நட்சத்திரமாக இருக்கிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேர்கிறார் பாக்கியத்திலே. அப்போ குருமங்கள யோகம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. சனி பகவான் வக்கரகதியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி வரும்போது ராகு பகவான் வந்து நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இதுவரை பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்து கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர், உங்களை சந்திக்க வரக்கூடிய நபர், கணவன் மனைவிக்குள், நண்பர்களுக்குள், உறவினர்களுக்குள் இப்படி வந்து சில ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடும். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தூங்க முடியாமல், ஓய்வு எடுக்க முடியாமல், இதே ஒரு தொந்தரவாகவே டென்ஷனாகவே இருந்திருக்கும். தேவையில்லாத பயம், தேவையில்லாத குழப்பம் சித்திரை நட்சத்திரக்காரர்களை ஆட்கொண்டிருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையும். மே மாதம் 1ஆம் தேதி முதல் பாக்கியத்திலே குருபகவான் அமர்ந்து கன்னி ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய கேது அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக போகிறார். பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கேதுவாலும் தொந்தரவுகள் குறைகிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு. பங்காளிகளிடம் பூர்வீக சொத்துக்கள் வழியில் அண்ணன் தம்பிகளிடம் எது சண்டை சச்சரவு, சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு, வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் தீரும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் வரன் பார்த்தீங்கன்னா வரன் உடனே செட் ஆகும், திருமணம் நடக்கும். ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டில் வந்து ஆட்சி பலம் பெறுவது போல். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்து நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. படுத்தீங்கன்னா நல்லா உறக்கம் வரும், நல்லா தூக்கம் வரும். நட்சத்திர அதிபதி குருபகவானுடன் கூட்டணி சேர்ந்து பாக்கியத்திலிருந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயிகள் இந்த வருடம் வந்து நல்ல மழை பொழியும். கிணறு, போர்வெல், ஏரி, குளம், குட்டையெல்லாம் நீர் நிரம்பும். இருபோகம் வெள்ளாமை செய்யலாம். பயிர் செழித்து வளரும், நல்ல மகசூலை கொடுக்கும். விவசாயிகளுக்கு சிறப்பு. அதே மாதிரி சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சுய தொழிலில் நல்ல லாபங்கள் பார்க்கலாம். ஆறாம் வீட்டின் அதிபதி பின்னோக்கி வரும்போது பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீர்க்கலாம். குலதெய்வ வழிபாடு தடை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். பிரிந்த காதலர்கள், பிரிந்த நண்பர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புண்டு. பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரலாம். சட்ட சிக்கல்லாம் சனி பகவான் வந்து தீர்த்து வைக்கப் போகிறார். சங்கடங்களை கொடுப்பவரும் சனி பகவான் தான், சங்கடங்களை தீர்த்து வைப்பவரும் சனி பகவான் தான். வக்கர சனியின் உக்கர பார்வை பலன்.
இதுவரை நல்லா தான் இருந்துச்சு, என் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், இதுவரை நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனியின் உக்கர பார்வை கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன், தொழில் வேலை ஜீவனம் நன்றாக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனியின் உக்கர பார்வை சங்கடங்கள் தீர்க்கும். எதிர்வரக்கூடிய ஒரு 4.5 மாத காலம் நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேல் நல்ல மாற்றங்களை சனி பகவான் கொடுப்பார். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். கடன் பழைய பாக்கி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் நீங்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அசிங்க அகுமான அவப்பெயர் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும். பெயர் மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு சனி பகவான் வந்து பின்னோக்கி வருகிறார். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை விரயத்திற்கும் லாபத்திற்கும் விழுகிறது. பெரும்பாலும் விரயச் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நிலபுல சொத்துக்கள் வாங்கிறது, இந்த மாதிரி சுப செலவுகள் அதிகரிக்கும். கல்யாண செலவு, சுப செலவுகள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. 12வது வீட்டை சனி பகவான் பாரி செய்யும்போது படுத்தால் நன்றாக உறக்கம் வரும். 12வது வீட்டை வக்கர சனி பகவான் பாரி செய்யும்போது படுத்தால் நன்றாக உறக்கம் வரும். பயண அலைச்சல் குறையும். வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை மூன்றாவது வீட்டிற்கு விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நட்சத்திர அதிபதி செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேர்ந்து மூன்றாவது வீட்டை பார்வை செய்யும்போது 3 கிரக பார்வை மூன்றாவது வீட்டிற்கு விழுகிறது. உடன் பிறந்தவர்களிடம் போட்டி போடாமல், பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வீட்டிற்கு 3 கிரக பார்வை இருக்கும்போது மூன்றாம் வீட்டின் அதிபதி குருவுடன் சேர்ந்து பார்வை செய்யும்போது தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் முயற்சி செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு பெயர் மதிப்பு மரியாதை உயரும், புகழ் கீர்த்தி அடையலாம். சனி வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது முயற்சி ஸ்தானாதிபதி மிக பலமாக இருக்கிறார். கன்னிராசிக்கு 4வது வீட்டிற்கும் 7வது வீட்டிற்கும் அதிபதியான குருவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது நிலபுல சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நித்திரை சுகம் கிடைக்கிறது. வீடு மனை நிலபுல சொத்துக்கள் வழியில் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்குகிறது. உடல் ஆரோக்கிய தொந்தரவு நீங்குகிறது. பூர்வீக புண்ணிய பலம் கிடைக்கிறது.
வக்கர சனி பகவானுடைய பின்னோக்கிய பயணம் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் கன்னி ராசி சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களையே கொடுக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மனக்குழப்பம் நீங்கும். தேவையில்லாத டென்ஷன் அதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல எண்ணங்கள் புதிய வழியை காட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.